Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த லெசனுக்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்ட் 1ல் வட இந்தியாவில் வேதகால பண்பாடை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ ஏன் பார்ட் 1 பார்ட் 1 கொடுக்குறோம் அப்படின்னா, வேதிக் பீரியட், அதாவது வேத காலம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ளே கிடையாது, தென்னிந்தியாவுக்கு வரலை. ஓகேங்களா? அது வட இந்தியாவில் மட்டும் இருந்தது. பெருங்கற்கால பண்பாடுன்றது நம்ம தென்னிந்தியாவில் நிலவுனது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டுக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ வேதங்கள்னு படித்தோம்னா ரிக், யஜூர், சாமம், அதர்வனம்னு இருந்துச்சு. ஸோ அதில் என்னென்ன இருந்துச்சு, என்ன பயன்படுத்துகிறாங்க, இப்போ இரும்புலாம் அவங்க பயன்படுத்தியிருக்காங்களா, இந்த மாதிரியான நியூஸஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். இப்போ செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம், தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு. ஓகேங்களா? ஸோ நம்மளோடதுல வந்து உங்களுக்கு குரூப் 4 அண்ட் குரூப் 2க்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ப்ளஸ் டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் ஜாயின் பண்ண வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? ஸோ 1 வீக் ஒன்ஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ 1 வீக் ஒன்ஸ் கிளாஸஸும் வந்து ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ 1 வீக் ஒன்ஸ் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம். தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு. ஸோ வந்து இதுதான் தென்னிந்தியாவில் அப்படின்றது வந்து இந்த பேஜில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, வேத காலத்தில் வந்து அவங்க இரும்பு பயன்படுத்தினாங்களா, இல்லை இரும்பு குதிரைகள்லாம் பயன்படுத்தினாங்களா, எதுக்காக குதிரைகள் பயன்படுத்தினாங்க, அவங்க முதல்ல வந்து வந்தோடனே வந்து எந்த இடத்துல வந்து குடியேறி இருக்கிறாங்க, பஞ்சாபில் ஏறி இருக்காங்களா, அங்கேருந்து யமுனை கங்கை சமவெளிகளுக்கு மூவ் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ இது வந்து எதனால் மூவ் பண்ணி வந்தாங்க, மூவ் பண்ணி வந்ததுனால என்ன நடந்துச்சு, முன்னாடி வந்து பாலிவரி அப்படின்றது வந்து அவங்க மக்கள் விருப்பப்பட்டு கொடுத்தாங்க, பிற்காலத்தில் அதை வந்து கட்டாயப்படுத்தினாங்க. இந்த மாதிரி நியூஸ் பார்த்துருப்போம். இப்போ இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் சமகாலத்திய நிலவிய பண்பாடுகள். அதாவது நம்ம இந்தியா இப்படி தான் இருக்கும், இப்படி பாதியை பிரிச்சோன்னா இதுதான் தென்னிந்தியா, இதில் இந்த கீழே இருக்கிறது தான், இந்த இடத்துல இருக்கிறது தான் நம்ம தமிழ்நாடு. ஸோ வந்து தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது அப்படின்றது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வட இந்தியாவின் தொடக்ககால வேத பண்பாடு இந்திய துணைக்கண்டத்தின் ஏனைய பகுதிகளில் நிலவிய செம்புகால பண்பாடோடு ஒத்து போகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, செம்புகால பண்பாடோடு சேர்த்து ஒத்து போகுது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து செம்பு தான் அதிகமாக இந்த சைடு பயன்படுத்தி இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து நல்லா என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்க்கலாம். மக்கள் வந்து செம்பையும் கல்லையும் ஒரே காலகட்டத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இது செம்பு காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது கல்லும் ஒரே டைமில் தான் பயன்படுத்தியிருக்காங்க, செம்பு. அது என்ன செம்பு கல்லெல்லாம் இப்போலாம் பயன்படுத்தலையா அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போ வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அவங்க ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்கக்கூடியதை வச்சு தான் அந்த காலத்தை வகைப்படுத்துவோம். இப்போ இரும்பு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து இரும்பு பண்பாடு தனியாவா, வெண்கல பண்பாடு, இந்த மாதிரி தனித்தனியாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. செம்பு காலகட்டம்ன்றது சால்கோலித்திக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சால்கோன்றது இதில் செம்பை குறிக்கிறது, லித்திக் அப்படின்றது கல் அப்படின்றத குறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம்.
இந்தியாவின் செம்புகால பண்பாடு முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாடின் சமகால பண்பாடு. அப்போ முதிர்ந்த நிலை ஹரப்பானா என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ வந்து ஹரப்பா அப்படின்றதே மூணாக பிரிச்சிருப்பாங்க. அதில் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா அப்படின்ற ஒன்று, பிந்தைய ஹரப்பான்னு ஒன்று வந்து தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. அதில் இந்த முதிர்ந்த நிலை ஹரப்பான்றது செம்புகால பண்பாடோடு வந்து ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹரப்பா பண்பாட்டின் வீழ்ச்சிக்கு பின்னரும் கூட செம்புகால பண்பாடு தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, நிலவீடு தான் இருந்திருக்கு. அதாவது ஹரப்பா வீழ்ச்சி அப்படின்றது வந்து எப்போ தொடங்குது அப்படின்னா 1900 தொடங்கி 1700 கிட்டத்தட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருது. ஓகேங்களா? ஸோ அதுக்கான பல்வேறு காரணங்கள் நம்ம சிந்துவெளி நாகரிகம்ல படிச்சிருப்போம். வட இந்தியாவின் பின் வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவின் இரும்பு காலமும் சமகாலத்தைச் சேர்ந்தவை. அதாவது வேதகால பண்பாடு என்ன நம்ம இதை தான் வந்து பார்த்துருப்போம் லெசனோட ஸ்டார்டிங்கில். அங்கே பின் வேத கால பண்பாடு நிகழ்ந்துட்டுருக்கு. அதே டைமில் இங்கே இரும்பு காலம் வந்து நிகழ்ந்துட்டுருக்கு. இப்போ இந்தியா இதுதான் அப்படின்னா இந்தியாவில் இங்கிட்டு இருக்கவங்க எல்லாமே வேதம் பின்பற்றிட்டு இருக்காங்க. இங்கிட்டு இருக்கவங்கள இரும்பை பயன்படுத்தி இரும்பு காலமாக அங்கே வந்து நிலவிட்டுருக்கு. இரும்பு காலத்தின் முடிவில் மக்கள் பெருங்கற்கால பண்பாட்டினுள் கிமு 600லேருந்து 100க்குள்ளே வந்து காலடி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இரும்பு காலம் அப்படின்றது தென்னிந்தியாவில் முடிவடைஞ்சு பெருங்கற்காலம்ன்றது ஸ்டார்ட் ஆகுது. கல்லெல்லாம் பயன்படுத்தின காலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அது எப்போ அப்படின்னா 600 டைமில். ஓகேங்களா? பண்டைய தமிழகத்தின் பெருங்கற்காலம் சங்ககாலத்திற்கு முந்தைய காலத்தோடு ஒத்துப்போகிறது. கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் ஒரு கூறாக உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக என்னென்ன கலர்னு பார்த்து வச்சுக்கோங்க. பெருங்கற்காலத்தில் கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் வந்து இது ஒரு கூறாக இருக்குது. அடுத்து பெருங்கற்காலம் இரும்பு காலம் அப்படின்றது என்னென்னு பார்ப்போம். பெருங்கற்காலம் அப்படின்றத ஆங்கிலத்தில் நம்ம எப்படி சொல்லுவோம்னா மெகாலித்திக். இப்போ எப்படி முன்னாடி பார்த்தோம்னா சால்கோலித்திக், சால்கோ அப்படின்றது செம்புன்னு சொன்னோம். அது மாதிரி மெகாலித்திக் அப்படின்றது மெகானா லித்திக் அப்படின்றது கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. மெகாலித்திக் அப்படின்றது ஒரு கிரேக்க சொல். மெகா அப்படின்னா பெரிய, லித் அப்படின்னா கல் அப்படின்ற பொருள். ஸோ இறந்தவர்களை புதைத்த அந்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடினால அது வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. தமிழகத்தில் பெருங்கற்கால இரும்பு கால தொழில் ஆய்விடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து ரிப்பீட்டடான ஒரு கொஷின். ஓகேங்களா? ஸோ ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டு நிறைய டைம் கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நல்லவங்க குடிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்படின்னு மாதிரி நல்லூர் அப்படின்னு நல்லவங்க குடிக்க மாட்டாங்கன்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள், அதாவது கருப்பு சிவப்பு, இரும்பாலான குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு, சில கல்மணிகள், சில தங்க ஆபரணம், இது எல்லாமே வந்து ஆதிச்சநல்லூரில் கிடச்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பொருந்தாதது கேட்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நிறைய பொருட்கள் கண்டுபிடிச்சனால அதையும் நம்ம அப்டேட்லேயே இருக்கணும் கரண்ட் அஃபேர்ஸில். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்தாலான உருவங்களும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ காட்டு விலங்குகள் என்னென்ன? புலி, யானை, மான், இதோட வெண்கலத்தாலான உருவங்கள்ன்றது ரொம்ப முக்கியம். என்னென்ன விலங்குகள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்தியிருக்காங்க, எந்த இதால் ஆன உருவங்கள், இரும்பா, இந்த மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இவங்க வந்து வெண்கலத்தால் ஆனதை பயன்படுத்தியிருக்காங்க. மட்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி இதெல்லாம் வந்து மக்கள் வந்து செய்யக்கூடிய திறன்களை பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்க்க போகிறது கீழடி. இப்போ நம்ம பார்த்தது ஆதிச்சநல்லூர், எங்கே இருக்குது? தூத்துக்குடி மாவட்டம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கீழடி, சிவகங்கை மாவட்டம். இப்போ இதில் 10ஆம் கட்ட அகழாய்வு வரைக்குமே நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருபுவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான நகரத்தை வந்து அகழாய்வு செஞ்சிட்ருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த தாலுக்கா அப்படின்னா திருபுவனம் தாலுக்கா. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த ஊர்? கீழடி. எந்த இது அப்படின்னா சிவகங்கை. ஓகேங்களா? கீழ் அடி, அடி அப்படின்னா அடி எதில் கொடுப்போம்? கையில் தான் அடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அடி குடித்தா ஒரு டைம் திரும்பிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மூவிலெல்லாம் எப்படி காமிப்பாங்க, ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் திரும்பும்போது தானே அடி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ திருப்பி அவங்க ஃபேஸை காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் வந்து இங்கே கிடச்சிருக்கு. தமிழ் பிராமி எழுத்துகள் பொறிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டி இங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்ன நம்ம ரொம்ப மெயினாக நோட் பண்ணிக்கணும் அப்படின்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டம் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத நோட் பண்ணணும். வெண்கல் படிகம் ஒன்று அங்கே வந்து அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்றத நோட் பண்ணணும். தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை அங்கே கிடச்சிருக்கு. மற்றது வந்து கொஞ்சம் காமனாக இருக்கும். ஸோ இதை நோட் பண்ணிவிட்டு அடுத்து இரும்பு பொருட்களை பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது பார்க்கலாம். 2017ஆம் ஆண்டு இந்திய தொழில்துறை இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் ஃப்ளோரிடா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக் லேப் அப்படின்ற ஒன்றுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கு. அந்த சோதனையில் வந்து இது கிமு 200 சேர்ந்தது அப்படின்றது தெரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கிபிலே வந்து நம்மளுக்கு 2000 வருடங்கள் கடந்துடும். இது கிமு 200 சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கிமு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நகர நாகரிகம் அப்படின்னா எதை சொல்லலாம்? சிந்துவெளியை சொல்லலாம். 3300லேருந்து 1900 வரைக்கும், 1700 வரைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு அப்படியே கூட வடிஞ்சிட்டே வந்து 1700ல் அந்த ஹரப்பா நாகரிகம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. திருப்பி அடுத்து 1500 அப்படின்னு சொல்லி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த 1500க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து வேதகாலம் அப்படின்றத பார்த்துருப்போம். 600 வரைக்கும் பார்த்துருப்போம். ஓகேங்களா. ஸோ இந்த 600க்கு அப்புறம் இருக்குது வட இந்தியாவில் நிலவராது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த 200வது வருஷத்துலேருந்து அப்படின்றது வந்து நமக்கு என்னது கீழடி மாவட்டத்தில் நிலவக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுவும் ஒரு நகர நாகரிகம். அடுத்து பார்க்கலாம். இங்கு ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருள்கள் கிடைத்துள்ளன. இது ரொம்ப முக்கியம். எங்கே வந்து ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னா கீழடியில் சிவகங்கை மாவட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்றத நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அடுத்தது பார்க்கலாம். இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வணிக தொடர்பிற்கு மேலும் சில சான்றுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வணிக தொடர்புகள் நடந்திருக்கு, அதனால தான் அவங்களுடைய நாணயங்கள் தொல்பொருட்கள் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கோம். தீபகற்ப இந்தியாவிலேருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. எது ஏற்றுமதி செய்யப்பட்டது அப்படின்றத கேட்பாங்க. எதை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா எஃகை தான் குறிப்பிட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னா ரோம் நாட்டிற்கு. அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் அதுக்கு வந்து இந்த எஃகுக்கு வரி விதிச்சிருக்காங்க அப்படின்றதும் யார் குறிப்பிட்டிருக்கா அப்படின்னா பெரிஃப்ளஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ எந்த துறைமுகம் அப்படின்னா அலெக்சாண்ட்ரியா. எதன் மீது வரி விதிக்கப்பட்டதுன்னா எஃகு மீது. குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பெரிஃப்ளஸ். ஸோ வந்து எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்கன்னா ரோம் நாடு.
ஸோ இந்த பொருள்கள்லாம் இப்போ அகழாய்வு செஞ்சதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொருந்தல் திண்டுக்கல். இது தல் அல்கல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொருந்தல் திண்டுக்கல். இதில் என்னென்ன புதை பொருள்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த புதை பொருள்களை ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. புதைகுழி பொருள்கள், கண்ணாடி மணிகள், வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், நீலம், பச்சை வண்ணங்களில் கிடச்சிருக்கு. இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், அதாவது கீழடியிலையும் கிடச்சிருக்கு, பொருந்தலையும் கிடச்சிருக்கு. அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள், இது கொஞ்சம் புதுசாக இருக்கும். அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள் அப்படின்றது இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. ஓரளவு அரிதான கற்களான படிகங்கள், அப்புறம் சிவப்பு நிற மணிகள், சங்கு, கண்ணாடி வளையல் இதெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. அது இல்லாமல் இரும்பினாலான கதிர் அறுக்கும் அரிவாள், ஈட்டி, கொழுமுனைகள் ஆகியவை தமிழக மக்கள் வந்து நெல் விளைவித்ததுக்கான ஒரு சான்றுகளாக இந்த கதிர் அறுக்கும் அரிவாளெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அரிசி நிரம்பிய பானை மக்களுடைய முக்கிய உணவாக அரிசி இருந்திருக்கு அப்படின்றது இந்த பொருந்தலில் இருக்கக்கூடிய இந்த பானை வந்து மெய்ப்பிக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா நிறைய இருக்கும். ஃபுல்லாக வந்து மனப்பாடம் பண்ண முடியுமான்னு கேட்டால் நீங்கள் அகைன் அகைன் வந்து ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் ஏறும். ஒரே டைம் படித்தோன்னே எனக்கு மைண்டில் அப்படியே நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது யாருக்கும் நிற்காது. ஓகேங்களா? ஸோ அகைன் அகைன் ரீட் பண்ணும்போது இது ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்க்கலாம், பையம்பள்ளி, வேலூர் மாவட்டம். ஸோ இதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பையம்பள்ளி. ஓகேங்களா? ஸோ பள்ளிக்கு போகலைன்னா வேலூர் ஜெயிலுக்கு தான் உன்னை அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பயமுறுத்தி ஸோ ஸ்கூலுக்கு போக சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் அகழாய்வில் கிடைத்த பொருள்கள் இரும்பினால் செய்யப்பட்ட தொல்பொருள்களோடு பெருங்கற்காலத்து கருப்பு மற்றும் சிவப்பு மண்பானங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எது கிடச்சிருக்கு அப்படின்னா பெருங்கற்காலத்து கருப்பு மற்றும் சிவப்பு மண்பானங்கள் எங்கே கிடச்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா அப்படின்னா பையம்பள்ளி. அடுத்தது பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடச்சிருக்கு. ஸோ இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்று இது வரைக்கும் வேறு எதுலையும் கிடைக்கல. இப்போ பையம்பள்ளியில் தான் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து பையம்பள்ளியில் ஸோ நீங்கள் ஸ்கூலுக்கு போகலைன்னா இரும்பு ஃபேக்ட்ரிக்கு தான் வேலைக்கு போகணும், இரும்புலாம் தூக்குறதே ரொம்ப கஷ்டம், அதனால தான் படிக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேடியோ கார்பன் முறையில் இந்த பண்பாட்டோட காலம் அப்படின்றது கிமு 1000 சேர்ந்ததாக இருக்கலாம்னு கிடைச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்கள், ரேடியோ கார்பன் முறையில் அங்கே வந்து கிமு 200, எதுக்கு? கீழடிக்கு. ஓகேங்களா? ஸோ அது கிமு 200, இது அதுக்கும் முந்தையதாக இருக்கலாம் இந்த பையம்பள்ளின்றது. ஸோ கிமு அந்த 1000 சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேதகாலம் அந்த சைடு இருக்கும்போது இங்கே வந்து வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கொடுமணல், ஈரோடு. எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா மணலுக்கு மேலே தான் என்ன பண்ணுவாங்க, ரோடு போடுவாங்க, தார் ஊற்றி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள கொடுமணம் என்னும் ஊர் இதுவே என அடையாளப்படுது. அப்போ கொடுமணல் பற்றி எதில் வந்து குறிப்பு இருக்குன்னு கேட்டாங்கன்னா பதிற்று 10. ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஒரு வீடு கட்டினா 10 வண்டி மணலை கொட்டுங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்போ 10 வண்டி வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட 300க்கும் மேற்பட்ட அதிகமான மட்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டது நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. பொருந்தலில் கிடச்சிருக்கு, கீழடியில் கிடச்சிருக்கு, கொடுமணலில் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். நூல் சுற்றி வைக்க பயன்படக்கூடிய சுழல் அச்சுகள், அப்புறம் வந்து சுருள்கள், துணிகளின் சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன்கள், மணிகள், முக்கியமாக சிவப்பு நிற மணிப்பொருட்கள், இது எல்லாமே வந்து கிடச்சிருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் ரொம்ப முக்கியமானது புதைக்குழி மேட்டிற்கு அருகே காணப்பட்ட நினைவுகள், மென்ஹேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பெருங்கற்காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம்னு கணக்கிட்டாங்க. ஸோ மென்ஹீர் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா கொடு மணல், மணலில் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் எங்கே இருக்குது அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதை முறைகளை பின்பற்ற தொடங்கினர். யார் அப்படின்னா புதிய கற்காலத்தில் கடைப்பகுதினா கடைசி பகுதியில். ஓகேங்களா? ஸோ வந்து புதிய கற்காலத்தோட லாஸ்ட் டைமில் வாழ்ந்த மக்கள் தான் வந்து இந்த பெருங்கற்கால முறையை வந்து கண்டுபிடிச்சி, அதாவது வந்து புதை முறைகளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த முறையின்படி வந்து இறந்தவர்களின் உடல் பெரிய மண்பாண்டத்தில் வைக்கப்படும், ஏனைய சில பொருட்களும் அதனோட வைக்கப்படும். இந்த பெருங்கற்கால நினைவு சின்னம் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக வாழ தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான ஒரு சாட்சியாக வந்து நம்ம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இரும்பு பற்றின அறிவுகள் இருந்திருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது கற்தட்டைகள். இறந்தவர்களை புதைக்கிற இடத்துல இருபுறமும் வந்து இரண்டு கற்பலகைகள் வந்து செங்குத்தாக நட்டு வச்சு, ஓகேங்களா? ஸோ வந்து அந்த நெட்டு வச்சு அந்த இதுக்கு மேலே ஒரு கற்பலகை வந்து படுக்கை வசதியில் வச்சுருவாங்க. இக்கற்தட்டைகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா வீரராகவபுரம், கும்மாளம் மருதுப்பட்டி, நரசிங்கம்பட்டி இங்கெல்லாம் இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது டிஸ்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீரராகவபுரம்ன்றது காஞ்சிபுரத்தில். ரொம்ப காஞ்சு போய் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எப்படி வீரம் இருக்கும், அவங்கள்ட்ட ஸ்ட்ரென்த்தே இருக்காது, அப்புறம் எப்படி வீரம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி. கும்மாள மருதுப்பட்டி அப்படின்றது திண்டுக்கல். திண்டுக்கல்னால என்னது, பூட்டு தான் ஃபேமஸ். ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பூட்டு போட்டு என்ன தான் நீ பூட்டு போட்டு போட்டாலும் கும்மாளம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு திருடன் வந்தான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக பண்ணிடுவான். ஓகேங்களா? அப்புறம் பூட்டை உடச்சிருவான் அப்படின்ற மாதிரி. அடுத்தது நரசிங்கம்பட்டி. நரசிங்கம்பட்டின்றது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து மதுரை அப்படின்னு பேரை கேட்டாலே அது ஒரு சிங்கம் அந்த ஃபீல் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் க்ளூ தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த மூணு பாருங்களேன். இந்த மூணு இடத்துலையும் எது கிடச்சிருக்கு அப்படின்னா கற்திட்டைகள் அப்படின்றது கிடச்சிருக்கு. எங்கெங்க? வீரராகவபுரம், கும்மாளம் மருதுப்பட்டி, நரசிங்கம்பட்டி இந்த இடத்துலலாம் கற்திட்டைகள் கிடச்சிருக்கு. அடுத்தது பார்க்கலாம். ஓகே, இருங்க. இப்போ கற்திட்டைகள் கண்டுபிடிச்ச இடங்களில் பொருந்தாதது எதுன்னு கூட கேட்கலாம். ஸோ இப்போ இந்த மூணுக்கும் சொல்லிடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. வீரமாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான், கல்லெடுத்து அடிக்க மாட்டான், நேருக்கு நேராக அடிக்க வருவான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மருது படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா, விஷால் படம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதுலேயும் அவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு கல்லெடுத்துலாம் அடிக்க வரமாட்டார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நரசிங்கம், சிங்கம். ஓகேங்களா? சிங்கம் மாதிரி வீரம் கொண்டவன் கல்லை வச்சு அடிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது நினைவு கற்கள். ஸோ இன்னொன்று இங்கே கொடுத்துருக்காங்க தர்மபுரி பாண்டவன் திட்டு. பாண்டவன் திட்டுன்றது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா தர்மபுரி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது நினைவு கற்கள் மென்ஹெர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோம் இல்லையா? ஸோ பிரிட்டானிய மொழியில் மென் அப்படின்ற அந்த பொருளுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னா கல் அப்படின்றது, ஹெர் அப்படின்றது நீளமான அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ நீளமான கல் அப்படின்றது அதுக்கான பொருள். ஒரே கல்லானான இந்த தூண் வந்து இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும், இங்கே இருக்க மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் சிங்கரிப்பாளையம் அப்படின்ற இடத்துலையும், தேனி மாவட்டத்தில் வெம்பூர் அப்படின்ற இடத்துலையும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கெங்கே இருக்குது? திருப்பூர்லேயும் தேனிலையும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கெங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்திலும் தேனி மாவட்டத்திலையும் இருக்குது. ஊர் பேர் பார்த்தோம் அப்படின்னா சிங்கரிப்பாளையமும் வெம்பூர் அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கோன்னா, தேனியெல்லாம் கொட்டினா அந்த இடமே ஒரு மாதிரி வெம்பி போயிடும் அப்படின்ற மாதிரி, பழம் வெம்பி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இடமே அந்த தோல்லாம் ஒரு மாதிரி வெம்பி போயிடும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த நினைவு கற்கள் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ஒரு மாதிரி கறி. ஓகேங்களா? கறி ஓட்டின மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது பார்க்கலாம். இவை உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகிறது. அப்போ உப்பாறுன்ற ஒரு ஆறு இருந்திருக்கு. அந்த ரெண்டு சைடுமே உப்பாறு நடுவில் போகுது அப்படின்னா அந்த இரண்டு பக்கங்கள்லையுமே வந்து வாழ்விடங்கள் இருந்திருக்கு அப்படின்றத எது காமிக்குதுன்னா இந்த மென்ஹிர் அப்படின்றது காமிக்குது. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி ப்ளஸ் ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையம் கொடுமணல் இந்த இடத்துல எல்லாம் இருக்குன்னு பார்த்துருக்கோம். ஸோ கொடுமணல் ஆல்ரெடி பார்த்தோம். மணல்னு வந்தாலே ரோடுன்னு வரணுன்றது பார்த்தோம். ஸோ வந்து ரோடு அப்படின்றதுனாலே கல் வச்சு தான் போட்டிருப்பாங்க. அப்போ குமரிக்கல் பாளையம் கல் அப்படின்றது ஓகேங்களா. ஸோ அப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரை அப்படின்றது நரசிங்கம்பட்டி இப்போ தான் பார்த்தோம். சிங்கம் அப்படின்னாலே மதுரைன்ற பேர் வந்து நம்ம ஞாபகத்துக்கு வந்துடணும் ஓகேங்களா. ஸோ இங்கெல்லாம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு நினைவுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மதுரை மாவட்டம் அந்த இது வந்து நரசிங்கம்பட்டின்றது இங்கேயே பார்த்துருக்கோம் ஓகேங்களா. அங்கே கற்திட்டையும் கிடச்சிருக்கு, நினைவு கற்களும் கிடச்சிருக்கு. அடுத்தது நடுக்கற்கள். இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுக்கல். தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்து அல்லது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியில் மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவியவர்களுக்காக நடப்படுவது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகேயுள்ள மானூர். ஸோ வந்து எந்த மாவட்டத்தில் மானூர் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் ஞாபகம் வச்சுக்கலாம் ஓகேங்களா. எங்கே இருக்குது அப்படின்னா பழனிக்கு பக்கத்தில். ஸோ அது இல்லாமல் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டையிலையும் வந்து இருக்குது. அப்போ வெள்ளாளன் கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா தூத்துக்குடி. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா தூத்துக்குடி வந்து முத்துக்கு நல்ல ஃபேமஸான ஒரு இடம். முத்துலாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ வெள்ளாளன் கோட்டை. திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை அப்படின்றது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? திண்டுக்கல் பூட்டை வச்சு புளியை கூட அடிச்சிடலாம், அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ வந்து இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நடுக்கற்கள் இருந்ததுக்கான ஒரு சான்றுகளை நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா புலிமான் கோம்பையில் 3ஆம் நூற்றாண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நடுக்கல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ 3ஆம் நூற்றாண்டை கிமு 3ஆம் நூற்றாண்டு ரொம்ப முக்கியம். கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புலிமான் கோம்பை நடுக்கல் வந்து எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ஓகேங்களா. ஸோ அடுத்தது மீள்பார்வை பார்த்தலாம். மீள்பார்வைன்றது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லையா, வட இந்தியாவில் வேதங்கள் பண்பாடுன்னு அதை பற்றி தான் இங்கே இருக்குது, பார்க்கலாம். ஆரியர்கள் ஏறத்தாழ 1500லேயே வந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தாங்க. அதாவது 1700ல் ஹரப்ப நாகரிகம் வீழ்ச்சி அடைந்து ஒரு 200 வருஷம் கழிச்சு 1500ல் வந்து மத்திய ஆசியாவிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ஆரியர்கள் வந்துடுறாங்க. அவங்க வந்து ரத்த உறவை அடிப்படையாக கொண்டதான் அவங்களோடது ரிக்வேத காலம்ன்றது. ஆரியர்கள் வந்து கிழக்கு நோக்கி நகர்ந்த போது அங்கிருந்து தொடக்க கால குடியேற்றங்கள் பிரதேச அரசுகளாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இந்தியாக்குள்ளே வரும்போது இங்கனக்குள்ளே இருக்க பஞ்சாபில் வருவாங்க. அடுத்து யமுனை, கங்கை இந்த அளவுக்கு இதான் இந்தியானா இப்படி தான் ஓகேங்களா. ஸ்டார்டிங்கில் இங்கே பஞ்சாப்லேருந்து அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. இரும்பு கலப்பை, இரும்பு கோடாரி இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. புதிய கைவினை தொழில்கள், கலைகள் இதெல்லாம் வளர்ந்துருக்கு. கங்கை சமவெளிகளாக அவங்க வந்ததுக்கப்புறம் நகரங்கள் வந்து நல்லா தோன்றியிருக்கு. ப்ளஸ் வட இந்தியாவில் பிற்கால வேத காலமும் தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்தது. அப்போ பிற்கால வேத சமூகமும் இரும்பு காலமும் ஒரே கட்டம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவில் கொடுக்கலாம் ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் இந்த கிளாஸ். அப்போ வந்து இது வரைக்கும் நம்ம வந்து பார்ட் 2 மொத்தம் வந்து கிளாஸ் 2, அதாவது அடுத்த குரூப் 4 அண்ட் Group-2 நோக்கி நம்ம வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிளாஸ் 1 சிந்துவெளி நாகரிகம் பார்த்தோம். கிளாஸ் 2 வந்து ரெண்டு பார்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பார்ட் 1ல் வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, பார்ட் 2ல் இப்போ பார்த்ததில் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ கிளாஸ் 2 வரைக்கும் முடிஞ்சிருக்கு. கிளாஸ் 3 அடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கீழே டன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ் வந்து தொடர்ந்து கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு. அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் டைம் அதிகமாகவே இருக்குது, நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணி ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றதையும் மறக்காமல் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்வி, தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து ஆதிச்சநல்லூர் அப்படின்ற அந்த ஒரு அகழாய்வு தளம் இருந்தது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி பையம்பள்ளி அப்படின்ற அந்த அகழாய்வு தளம் எந்த மாவட்டத்தில் இருந்தது? ஓகேங்களா? பையம்பள்ளி அப்படின்ற அந்த அகழாய்வு தளம் எந்த மாவட்டத்தில் இருந்தது? கொடுமணல் அப்படின்றது எங்கே இருந்தது? பொருந்தல் அப்படின்றது எங்கே இருந்தது? இதெல்லாம் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. புலிமான் கோம்பை அப்படின்றது எந்த மாவட்டம்னு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.